வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம சாந்தா குரூஸில் ரெயின் ஃபாரஸ்ட் டூருக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலையில் ஒரு மலைக்கு தான் போகிறோம். நம்ம ஷிப்பிலேருந்து 45 மினிட்ஸ் பஸ் ரைடில் அங்கே போய் ரீச் ஆயிடுவோம்.
Zuerst kommen die Insel Klimaanlage, okay? Und ich heiße Angkor, eigentlich ist ein prä-spanischer Name, so wie die Kanarischen Inseln sind von I was saying our super bus driver is called Suso, my name is Angkor.
நம்ம டூர் கைடு வந்து 4 லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே வருவார். நம்ம இப்போ போகிற வழியில் நம்ம ரைடை அப்படியே உங்களுக்கு சீனரி நான் பார்க்குற வியூவை காமிச்சிக்கிட்டே வரேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Portion and Endemit a similar tropical. Wir fahren eine Stunde weiter, weil der so viel besser direkt und dann auf der Rückfahrt, wenn wir können, wird raining the whole night. The view air.
ஸ்பெயினில் அஃபிஷியல் லாங்குவேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் தான்.
Es gibt Toiletten, sollten schon
வாங்க இப்போ போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
நம்ம டூர் கைட் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ், ஃப்ரெஞ்ச், இங்கிலீஷ், ஜெர்மன் 4 லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே தான் வருவார். இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம ஃபுல் சிட்டி வியூ பார்க்கலாம்.
இப்போ நம்ம வியூ பாயிண்ட் பார்க்க தான் போகிறோம். அதுக்கு தான் இங்கே 20 மினிட்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. வாங்க போய் ஏரியா பார்த்தோம்னா நம்ம கொடைக்கானல் மாதிரி இருக்குது. நம்ம கெஸ்ட்டோடு வந்திருக்கோம் டூரு. பாருங்கள் எல்லாம்
wir auch benutzen.
View பாருங்கள்.
Und wir haben auch im Wald zum Beispiel eine Art primitive Art.
இந்த கேனரி ஐலாண்ட் ஃபுல்லுமே எரிமலையினால் உருவானது தான்.
Können wir 3 oder 4 weiße Gebäude sehen. Das sind alle Teleskope.
இவர் தான் நம்ம டூர் Guide, நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
Wir haben auf Teneriffa das größte Sonneobservatorium der Welt. Hawaii, Chile und die Kanarischen Inseln sind
இந்த ஐலாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே நம்ம வல்கேனோலேருந்து உருவான ஐலாண்டு.
darunter. Diese Stadt ist
அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
die City dann der
இந்த இடத்த ஒரு 360 காமிக்கிறேன் பாருங்கள்.
Auf die andere Seite, dieser Wald da oben ist anders. Das Feuer hat auf der linken Seite angefangen, ist hochgegangen bis zum Teide Nationalpark und dann runter durch Norden. Heute oder Urlaub? Minus 2 degrees they are over there in the summit.
மரம்லாம் பாருங்கள், பாசம் பிடிச்சிருக்கு எல்லாமே. ஏன்னா நைட்டு ஃபுல்லும் ஃபுல் ரெயின் இருக்குமா. இன்னும் பார்த்தீங்கன்னாவே வாட்டர் ட்ராப் வந்துக்கிட்டே இருந்துச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. வாங்க இப்போ அடுத்து நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு போகலாம். ரெயின் ஃபாரஸ்ட்னால எல்லா இடமும் பாருங்கள் ஃபுல்லும் பாசியாக இருக்குது பாருங்கள். லோக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. நல்லா கோல்டாக இருக்குது. நம்ம கொடைக்கானல் மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பஸ்ஸும் வந்துருச்சு ஷிப்லேருந்து. இந்த இலை வந்து பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பாருங்கள்.
இதுதான் நம்ம வந்திருக்க ஸ்பாட்டு, அனாகா rainforest.
இதுதாங்க ரெயின் ஃபாரஸ்ட்டோட என்ட்ரன்ஸ் ஏரியா. இங்கே நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியுமோ பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு நான் பார்க்குற வியூ அப்படியே காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துடலாம்.
சூப்பராக இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்த்தா கூட தெரியும், சன்லைட் கூட பாஸ் ஆக மாட்டேது. அவ்வளோ மரம் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குணா கேவ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லுமே எப்படி இருக்குன்னு. காட்டுக்குள்ளே போகிறோம், செமையாக இருக்குது. நல்லா குளிருது வேறு. மரம்லாம் பாருங்கள், அப்படியே குணா கேவ் மாதிரி தான் இருக்குது கொடைக்கானல். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு தண்ணியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாயில்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது மழை பெஞ்சு. பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃபர்தராக போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
வாங்க அப்படியே ஒரு you turn போட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்பிடலாம். பார்க்குறதுக்கு சிம்லர் அப்படியே கொடைக்கானல் டச்சில் தான் இருந்துச்சு. ஏன்னா குளிர் கொஞ்சம் இருக்குது, மித்தபடி என்ன ஸ்பெயின் நாடு அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மித்தபடி ரொம்பலாம் வித்தியாசம் என்னன்னு எதுவும் சொல்ல முடியல.
இங்கே இருக்க வால்கேனோ ஸ்டோன் ஸ்ட்ரக்சர் பற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெயின் rainforest டூரை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world different பிளேஸை பார்க்க Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய் பாய்.